Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Reland Duster அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா Reland Duster வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ்என் நூற்றி பத்து பி பத்து பிஹெச்பி இன்ஜின் தான் வண்டியில் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க அந்த வண்டிக்கு. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. நோ சர்வீஸ் ரெக்கார்டு தான் அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ஏபிஎஸ் வந்துடும், air bag, alloy wheel, remote lock வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டச்சு ஸ்க்ரீனும் வந்துடும். கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் முப்பது பிபி பிஏ பத்தொம்போது அறுபத்தஞ்சி அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வந்து வந்துடும் இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Reland Duster அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா Reland Duster வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ்என் நூற்றி பத்து பி பத்து பிஹெச்பி இன்ஜின் தான் வண்டியில் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க அந்த வண்டிக்கு. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. நோ சர்வீஸ் ரெக்கார்டு தான் அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ஏபிஎஸ் வந்துடும், air bag, alloy wheel, remote lock வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டச்சு ஸ்க்ரீனும் வந்துடும். கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் முப்பது பிபி பிஏ பத்தொம்போது அறுபத்தஞ்சி அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வந்து வந்துடும் இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.